தர்சினி, உனக்கு இந்த கிழங்கு வேணுமா? இந்த கிழங்கு வேணுமா? வேண்டாமா?
ஏய், மல்லி தூள்டி 50 கிராம்.
நீ மல்லி 50 கிராம்னு சொல்லிதான் அனுப்பிச்சு விட்ட. நான் அதை சொல்லிக்கிட்டே போனேன் ரோடு ஃபுல்லா.
போய் வாங்கிட்டு வா, சேஞ்ச் பண்ணிட்டு வா. போ போ சிரிஜா.
கீழே யாருக்காது?
போ ப்ளீஸ்.
நான் ஒரு நீ மல்லி மல்லி 50 கிராம் 50 கிராம்.
மல்லித்தூள் தானே சொன்னேன். கதவை சாத்திட்டு போ. மல்லித்தூள் வாங்க சொன்னா வரமல்லி. என்ன, எல்லாருக்கும் ஒர்க்கு முடிஞ்சுதா? இன்னைக்கு லீவா? ஒர்க்கு முடிஞ்சுதா, லீவா? ம், லைக் போட்டது யாரு? லைக் போட்டது யாரு? கேட்கலையா நான் பேசுறது? சர்க்கரைவள்ளி கிழங்கு. என்ன வெளியவே நிற்கிறீங்க? ரேஸ் இன்னும் ஆரம்பிக்கலையா? வெளியே நின்னே வேடிக்கை பார்க்குறீங்க. ம், ஆறு பேர் இருக்கீங்க, ஆனால் ஒரு லைக் தான் வந்திருக்கு. ஒர்க்கு முடிஞ்சுதா எல்லாருக்கும்? தெரியுதா அண்ணாவை? தெரியுதா? அண்ணா வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லையா. அப்புறம் ஒரு பயோடேட்டா எழுதிட்டு ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காரு. வேலைக்காக ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு வரலாம், தெரிஞ்சவர்கிட்ட கொடுத்து வரலான்னு போயிருக்காரு. அங்கே என்ன அப்படின்னா, அண்ணா வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை, ஆனால் ஒரு ஓரளவுக்கு பாப்புலராக இருந்திருக்கிறாரு. உடனே இவர் வேலை தேடி தெரிஞ்சவர் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிருக்காரு. ஆனால் அவர் வந்து அண்ணா கிட்ட ப்ரொமோஷனுக்காக எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு ஹெல்ப் கேட்டாராம். அண்ணா உடனே என்ன பண்ணார், கொண்டு போன அந்த பயோடேட்டா லெட்டரை அவர் பேண்ட்டு பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாகவே வந்துட்டார்.
என்னது கன்னிமா மோகனா? முகமது ஹாய். சிம்பிள் எனக்கு புரியவே இல்லை. ரெண்டு லைக் போட்டது யாரு? என்னது ஹைப்பியா அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் சத்தமாக தான் பேசணும். எப்படி இருக்கீங்க? நல்லா உள்ளமே. என்ன அடிப்படையில் நல்ல உள்ளமேன்னு சொன்னீங்க? ம், வேணுமா இருக்காது. ரகு ஹாய். சத்தமாக பேசணுமா? ஸ்பீக்கர்லாம் ஃபுல்லாக தான் இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு யாருக்கெல்லாம் வேணும்? சாரி, நீங்கள் சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன். லைவை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். மோசஸா? ஏங்க அதுக்காகவா நான் சொன்ன? உங்கள் நல்ல உள்ளத்துக்கு தான் சொன்னேன். எனக்கு என்ன நல்ல உள்ளம்?
என் அம்மா.
ஆ.
எத்தனைமா கேட்ட?
ஒரு பாக்கெட்டு.
ஆ, ஓகே. ஆ. இங்க பாத்தியா? எதுக்கு மேல தூக்கி வைக்கிற நீ?
ஏய் தர்ஷினி, அப்பா ஏன் ஃபோன் பண்ணி, எனக்கு ஃபோன் பண்ணி கேளு. ஃபோன் பண்ணி கேளு தர்ஷினி. என்னன்னு கேளு.
ஹலோ, சொல்லு. ஆ, சரி. என்ன எடுத்துட்டு வெளிய வரணுமா? சரி.
என்னடி?
3000 இருக்கா?
3000ஆ? சாட்டர்டே அப்படின்னாலே இந்த அப்பாவுக்கு வேற வேலையே இல்லை. அந்த பேக் 2 நாளைக்கு முன்னாடி அப்பா கொடுத்துச்சுல, அதுலேருந்து எடுத்துட்டு போ. சிரிஜா,
என்ன?
அந்த தர்சினி பேக்ல இருக்கும் பாரு. சாரி சாரி சிரிஜா, எடுத்தியா?
வந்து எடுத்தா.
எனக்கு ஒர்க் வந்துருச்சு. ஒரு 2 மினிட் வெயிட் பண்ணுங்க.
அது ஒரு 100 இருக்கா? அது
நீ வெளியே போ, அப்பா வெளியே போ சிரிஜா. இந்தா சிரிஜா, வெளியே போ. ஆ, இந்தா 3 ரூபா.
நான் தின்னுவேன் அப்புறம் எதையும்.
வீட்டுக்கு வரேன்னு சொல்லு. ஆ? அப்ப கொடுக்காத. சாரி, எனக்கு வேலை வந்துருச்சு.